அந்த நீல நிற ஆம்பலை கண்களுக்கு, அதாவது பெண்களினுடைய கண்களுக்கு ஒப்பிடுவது சங்க இலக்கியத்தில் பல பாடல்களில் இது வழக்கமாக இருக்கின்றது. பெண்ணை பற்றி, தலைவியை பற்றி பேசும்போது பெருந்தோள் குறுமகட்கு, அந்த பெருந்தோள் பெரிய தோள்களை உடைய குறுமகள் சின்ன பெண் அப்படிங்கிற மாதிரி வயதை குறிக்கக்கூடிய வகையில் சொல்கிறாங்க. அன்பு தமிழ் நெஞ்சங்களே, கடந்த ஒரு சில காணொலிகளில் நற்றிணையின் ஆறாவது பாடலில் நாம் பொருளினுடைய நயத்தை பார்த்தோம், எப்படி அந்த பாடலை படிக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். அப்புறமா சொல்லின் அழகு பற்றி பார்த்தோம், ஒரு காணொலி பார்த்தோம். சொல்லின் அழகு பற்றிய இரண்டாவது காணொலி இது. இதில் மாமை அப்படிங்கிற மாநிறம் என்ற வார்த்தையினோட உடைய அழகை பற்றி நாம் கடந்த காணொலியில் பார்த்தோம். இது பற்றி நான் தனியாக இன்னொரு காணொலி இதற்காகவே இந்த மாநிறம் அப்படிங்கிறதுக்கு தனியாக ஒரு காணொலி வந்து நான் எதிர்காலத்தில் கண்டிப்பாக பண்ணுவேன். ஏன்னா ஒரு காலத்தில் நம்முடைய சங்க காலத்திலும் சரி, அதற்கு பின்னிருந்த காலத்திலையும் சரி, அதாவது ஒரு அந்நிய பாதிப்பு, அந்நிய படையெடுப்பு, அந்நிய கலாச்சாரத்தினுடைய பாதிப்பு தமிழ் கலாச்சாரத்தில் வராத வரைக்கும் உடல் அழகு என்பது நிறத்தை பற்றியதாக இருந்ததில்லை. அந்நிய கலாச்சார பாதிப்பு வந்த பின்புதான் உடல் அழகு உடலின் நிறத்தை அடிப்படையாக கொண்டு வர்ணிக்கக்கூடிய ஒரு சூழல் வளர ஆரம்பித்தது. அது இன்னைக்கு வரைக்கும் துரதிருஷ்டவசமாக இன்னைக்கு வரைக்கும் அது போயிட்டு இருக்குது. அதனுடைய சமூக பின்னணி, அதனுடைய கலாச்சார பின்னணி, இதெல்லாம் வந்து இன்னொரு காணொலியில் நம்ம தனியாக விவரமாக பார்ப்போம். இந்த காணொலியில் மாமை அப்படிங்கிறவனுடைய வார்த்தையினுடைய அழகை மட்டும் பார்த்து கொண்டு அடுத்த வரிகளுக்கு செல்வோம். குவளை அன்ன ஏந்து எழில் மழைக்கண் திதலை அல்குல் பெருந்தோள் குறுமகட்கு எய்தச் சென்று செப்புனர் பெறினே அப்படிங்கிற மூணு வரிகள். முதல்ல ஆம்பல் மலரை பற்றி பார்த்தோம். இதில் குவளை மலரை பற்றி சொல்கிறாங்க. பொதுவாகவே சங்க இலக்கியங்களில் குவளை மலரை வந்து அதுவும் ஒரு வகையான ஆம்பல் இனத்தை சேர்ந்த நீல நிறமுள்ள ஆம்பலை குவளை என்று சொல்கிறார்கள். அந்த நீல நிற ஆம்பலை கண்களுக்கு, அதாவது பெண்களினுடைய கண்களுக்கு ஒப்பிடுவது சங்க இலக்கியத்தில் பல பாடல்களில் இது வழக்கமாக இருக்கின்றது. அதே வழக்கத்தை பின்தொடர்ந்து இந்த பாடலில் குவளை அன்ன, குவளை மலர் போன்ற, அன்ன என்பது போன்ற, குவளை அன்ன ஏந்து எழில் மழைக்கண். ஏந்து அப்படின்னா இந்த வார்த்தை பார்க்கணும் நம்ம. ஏந்துங்கிற வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் நமக்கு வேற வேற ஒரு வடிவங்களில் வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஏந்துதல் அப்படின்னா என்ன? தூக்குதல், தூக்கிட்டு கையில் வச்சிட்டு இருக்கிறது, அதாவது உயர்த்துதல். ஸோ ஏந்துதல், ஏறுதல், ஏத்திப்புடி.
ஏந்திப்புடி, இதெல்லாம் ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய வழக்கங்கள். எங்கள் ஊரில் கன்னியாகுமரியிலலாம் ஏந்திப்புடி அப்படின்னா தூக்கிப்புடி அப்படின்னு சொல்லி, ஏந்து அப்படின்னா உயர்த்துதல், ஏந்து எழில், எழில்னா தெரியும் உங்களுக்கு அழகு, ஏந்து எழில்னா உயரிய அழகுடைய மழைக்கண். இந்த வார்த்தையை நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். மழைக்கண் அப்படிங்கிறது இரண்டு வார்த்தைகளாக பாடலில் கொடுத்தாலும் ஒரே வார்த்தையை நம்ம பார்க்கணும். கண்ணை தான் குறிப்பிடுறாங்க இந்த பாடலில். மழைக்கண் அப்படின்ட்டு ஏன் கொடுக்குறாங்கன்னா, அதாவது தலைவனை பிரிந்திருக்கக்கூடிய தலைவிக்கு அந்த ஆற்றாமையால் கண்களில் நீர் பனித்து, எப்படி மழை பெய்தால் நிலம் நீரோடு நீர் சுரக்கக்கூடியதாக இருக்குமோ அதுபோல கண்கள் கண்ணீர் சுரந்ததால் மழை பட்ட நிலம் போல தண்ணீருடன் காட்சியளிப்பதை மழைக்கண் அப்படின்ட்டு சொல்லி இந்த பாடலில் மிக அருமையான இந்த வார்த்தைகளால் சொல்கிறாங்க. திதலை அல்குல், அதாவது உடம்புல வந்து பசலை இருக்கக்கூடிய திதலைனா பசலை. பெருந்தோள் குருமக குருமகட்கு, அதாவது பெரும்பாலும் நம்ம ஆண்களை வர்ணிக்கும் போது பெரிய தோள்களை உடையவன் அப்படிங்கிற நாம் வார்த்தை ஜாலத்தை, வார்த்தை வர்ணத்தை நாம் பார்த்துருக்கிறோம். ஆனால் இந்த பாடலில் பெண்ணை பற்றி, தலைவியை பற்றி பேசும்போது பெருந்தோள் குறுமகட்கு, அந்த பெருந்தோள் பெரிய தோள்களை உடைய குறுமகள் சின்ன பெண் அப்படிங்கிற மாதிரி வயதை குறிக்கக்கூடிய வகையில் சொல்கிறாங்க இளம்பெண் அப்படிங்கிறதுக்கு. பெருந்தோள் குறுமகட்கு, மகள்னா பெண், எய்தச் சென்று செப்புனர் பெறினே. செப்பு என்ற வார்த்தை இன்றைக்கும் திராவிட மொழிகளில் பல மொழிகளில் இருக்கக்கூடியது. நம்முடைய தூய தமிழில் செப்பு என்ற வார்த்தை வழக்கத்தில் இருக்கின்றது. அதே போல் ஆந்திர மொழியில், தெலுங்கு மொழியில் செப்பு என்ற வார்த்தை உரையாடல்களில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. இந்த செப்பு எய்த சென்று, அம்பை எய்தா என்ன பண்ணும், வில்லிருந்து அங்கே எங்கே எதை நோக்கி ஏவுறமோ அங்கே போய் அடிக்கும். ஸோ போகிறது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது. எய்த சென்று, போய் சென்று, வேகமாக சென்று செப்புனர் பரினே, என்னுடைய காதலை, என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய காதல் உணர்வுகளை வேகமாக சென்று தலைவிக்கு யாராவது சொல்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அது எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படிங்கிறத இந்த வார்த்தை விளையாடல்கள் மூலமாக சொற்சுவை பெருக்கக்கூடிய வகையில் இந்த பாடல்களில் சொல்லியிருக்கின்றார் பரணர். நன்றி.